உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நான் சொல்ல இருக்கின்றேன். அன்பர்கள் இதை கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். முதலிலே இந்த மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்கள் நீங்கள். உங்களுக்கு ஒருவரை பிடித்து விட்டால் அவரை சிகரத்துக்கே அழைத்து செல்லும் வல்லமை இந்த ராசியிலே அடங்கி இருக்கிறது. இப்பொழுது இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் மகர ராசி. இந்த செப்டம்பர் மாதத்திலே 3 பெயர்ச்சி, ஒன்று சூரியன், இன்னொன்று புதன், இன்னொன்று சுக்கிரன். இந்த பெயர்ச்சியின் மூலமாக நல்லது கெட்டது உங்களுக்கு என்னென்ன என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்ற வாழ்க்கையில் நேர்கோட்டில் பயணிக்கும் மகர ராசி அன்பர்களே, நீங்கள் தனித்தன்மை கொண்டவர்கள். இந்த செப்டம்பர் மாதம் ராசிநாதன் சனி பலமாக இருக்கிறார். யோக பலனை அள்ளித்தரும் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் பல வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறும். உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. அரசாங்க காரியங்களில் இருந்து வந்த தடை நீங்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். தொழில் ஸ்தானத்திலே சுக்கிரன் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். அனுபவ பூர்வமான அறிவு கைகொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்து முடிப்பார்கள். செயல்திறன் அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டை பெறுவீர்கள்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் குறிப்பாக குடும்பஸ்தானத்திலே சனி இருப்பதால் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடி இருப்பார்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தரும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிப்பீர்கள். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பயணங்களின் போது கவனம் தேவை. வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. கலை துறையினருக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம். நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தை தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றும். இந்த காரியத்தை செய்யும் முன் ஆலோசனை செய்து அதிலே ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார். முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு கிடைக்கும். அதனால் கௌரவம் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தரும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். அதனால் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடைகள் நீங்கி திறமைகள் வெளிப்படும். ஆசிரியருடன் நல் உறவு ஏற்படும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார். உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாய் இருக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். திருவோணம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்கள் திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையும் சாதகமான முடிவை பெறுவீர்கள். இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எதிர்பாராத திருப்பம் ஏற்படும். மாணவர்களுக்கு தேர்வை பற்றிய பயம் நீங்கும். கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அவிட்டம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எல்லா காரியங்களில் நன்மை உண்டாகும். செய்தொழில் சிறக்கும். நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவும் ஏற்படலாம். செய்தொழிலிலே மன அமைதி, அதிக நன்மையும் உண்டாகும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். தேங்காய் தீபம் ஏற்றும். அதற்ற கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு செவ்வாய் வேழன், தேய்பிறை செவ்வாய் வேழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 2, 3, 4, செப்டம்பர் 29, 30. அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 23, 24. இந்த மாதத்திலே 3 கிரகங்கள் பெயர்ச்சி பெறுகின்ற நிலையிலே இருக்கின்றன. அவை 1 சூரியன், 2 புதன், 3 சுக்கிரன் ஆகும். அதை அன்பர்கள் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டமான திக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம் பச்சை, அதிர்ஷ்டமான எண்கள் 8, 4, 1, 6, 5 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். கருத்துகள் பொதுவானது. ஆகையால் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கூடுதல் கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். அதிலே அற்புதமான 6 பதிவுகள் இருக்கின்றன. பஞ்சாங்க குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார குறிப்பு, ராசி குறிப்பு, ராசி பலன்களுடைய குறிப்பு என்று பலவிதமான பயன் தருகின்ற பகுதிகள் இணைக்கப்பட்டு இருக்கிறது. அதை அன்பர்கள் கேட்டு அவர்களுடைய நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த அருமையான ஒரு பதிவை பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.